நீங்கள் ஆட்சியை பிடிப்பீங்கன்னா சுற்றி சுற்றி உங்கள் போஸ்டர் உங்கள் பேனரெல்லாம் பெருசாக வச்சுருக்கணும். அவ்வளோ நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு எதுக்கு கொள்கை தலைவர், உங்களுக்கு எதுக்கு எம்ஜிஆர் படம், விஜயகாந்த் படம்? அப்போ அவர் பாருங்கள், விஜய் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி ஒவ்வொன்றா எடுத்துன்னு வராரு. மேபி நாளைக்கு ஐயா அப்துல் கலாம் போட்டோவும் வைக்கலாம். ஆமாம், எனக்கு ஓட்டு தேவை. இல்லை நாளைக்கு ஜிம்மு பக்கத்தில் இருந்தால் தான் அர்னால்டு படம் கூட வைப்பாங்க. அம்மையார் ஜெயலலிதாவும் நடிகை தானே. அப்போ ஆம்பளை நடிக்கிற ஒரு மாதிரி பார்க்குறீங்க, பெண் நடிக்கிற ஒரு மாதிரி பார்க்குறீங்க. அப்படி நான் புரிஞ்சுக்கிட்டுமா?
இல்லை, அதிமுகலேருந்து ஒருத்தர் தான், எம்ஜிஆர் மட்டும்தான்.
அப்போ அப்போ அப்படி அப்போ ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தர். அப்போ உங்கள் கட்சிக்கு என்ன இருக்குது? ஏன்ப்பா உனக்குன்னு சொந்தமாக எதுவுமே இல்லையாப்பா? எல்லாத்தையும் இங்கேருந்து ஊர் ஊரா அங்கேருந்து ஊர் ஊரா. விஜய்க்கு வந்து நீங்கள் இப்போ வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்லேருந்து தான் இனிமேல் ஃபோட்டோவே எடுக்கணும். ஏன்னா சுற்றி பேனர் பேனராக இருக்கும். விஜயகாந்த் இந்த சைடு கமலும் வைக்கணும். அவர் அரசியல் வந்து ராஜ்யசபா வரலும் வந்திருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னா, மதுரையில் கூட்டம் சேர்க்கறது சுலபம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆடல் பாடல்லாம் ரொம்ப பிடிக்கும். சந்தோஷமான மக்கள் நாங்கள், குஷியாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். கள்ளழகர் போட்டோம், கூட்டம் எப்படி வருதுன்னு பாருங்கள். கள்ளழகரை விட கூட்டம் வந்துருமா விஜய்க்கு? மதுரையில் விஜய் நிற்பாரா? எந்த தொகுதியில் நிற்பார்? பிடிஆர் எதிர்த்து நிற்பாரா? இல்லை மூர்த்தி எதிர்த்து நிற்பாரா? இல்லை ராஜன் செல்லப்பாவை எதிர்த்து நிற்பாரா? இல்லை எங்கள் அண்ணன் செல்லூர் ராஜு எதிர்த்து நிற்பார்? செல்லூர் ராஜெல்லாம் நின்னா வீடு வீடாக போய் அழுது காலில் வந்து என்ன தோக்கடிக்க இதை மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ஓட்டாலும் போய் கட்டிப்பிடிச்சி அழுவார். விஜயால் பண்ண முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுக்கங்க. அதாவது டெரெயின்லாம் டஃப்பாக இருக்குது. இவங்க நினைக்கிற மாதிரி வந்த உடனே உடனே அமைச்சராகிறது, உடனே வந்து அமைச்சரவை அமைக்கிறது, முதலமைச்சராகிறது, அதெல்லாம் வந்து இல்லை. அது இல்லைன்றது புரிஞ்சுக்கினதுனால தான் இப்போ ரெண்டு எக்ஸ்ட்ரா போஸ்டர் இருக்குது. நீங்கள் உக்காந்துக்கிட்டு வெறும் போஸ்டர் விட்டுக்கிட்டு பிரேக் டான்ஸ் ஆடிக்கின்னு அங்கே டைலாக் விட்டு அப்படி போட்டுட்டு ஆள போகிறான் தமிழ்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு இப்படி ஓடுறது, துண்டை போடுறது, இதெல்லாம் படத்தில் நிறைய சீன் பார்த்துருக்குறோம். அரசியல் திரை வேற, தரை வேறு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தாவேக்காவுடைய இரண்டாவது மாநாடு, விஜய் ஏற்கனவே அறிக்கைகளை கொடுத்துருந்தாரு. நம்ம வாகை சூட போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம தான் வெற்றி பெற போகிறோம், முதன்மையான சக்தி நம்ம தான் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாரு. ஏற்கனவே அந்த கொள்கை தலைவர் வந்து பெரியார், காமராஜர், அண்ணான்னு பல்வேறு தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக அந்த மாநாட்டில் கட் அவுட் ஒரு பக்கம் எம்ஜிஆர், விஜயகாந்த், நடுவில் விஜய் இருக்கிற கட் அவுட் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் வந்து அதிமுக, விஜயகாந்துக்கு ஒரு கட்சி இருக்குது தேமுதிக. இது விஜய் வந்து தேவையில்லாமல் அவங்களெல்லாம் உள்ளே இழுக்கிறான்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்குது. இந்த மாநாடு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவதுங்க, நடிகர் நாடாள முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி ரொம்ப நாளமாக கேட்டிருந்தது. நாடாள முடியும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதை ப்ரூவ் பண்ணார். ஆனால் அந்த கேள்வியில் என்னென்னா, எம்ஜிஆர் வந்து நடிகர் கிடையாது, நடிகரை தாண்டி ஒரு அரசியல்வாதி. இப்போ நடிகர்ன்றது வெறும் நடிக்கிறது. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, பிரகாஷ்ராஜ் நடிகரா அதற்கு மேலேன்னா அவர் அதற்கு மேலே.
இப்போ விஜயை பொறுத்தவரையிலும் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு சைடு எம்ஜிஆர் ஒரு சைடு விஜயகாந்த் வச்சா பாருங்கள் நடிகர் வந்து முதலமைச்சர் ஆகலாம் வரலாம் அப்படின்ற அந்த பார்வையை அது அது மக்கள் மத்தியில் ஒரு பர்செப்ஷன், அதாவது ஒரு ஓகே இது நடக்கும் போல், இது சாத்தியம் போல், அந்த சிந்தனையை வர வைக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டு வைக்கப்படுகிற ஹோர்டிங் தான் இது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த காலத்தில் கேப்டன் அவர்களோட பெருமை யார் வேணால் பேசலாம், ஆனால் அவரோட பேனரு ஹோர்டிங்லாம் வைக்கிறீங்கன்னா எங்ககிட்ட அனுமதி பெற்றுட்டு வைங்க. ஏன்னா இந்த கட்சி தான் அதுக்கு ஒரிஜினல், அவர் உருவாக்கின கட்சி இது, எங்களுக்கு தான் சொந்தமானவர் அப்படின்னு அவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. அதில் நியாயம் இருக்குது. பட் இப்போ விஜய் வந்து என்னன்னா, விஜய்க்கு வந்து அந்த அரசியல் வந்து பேசுறது வந்து கம்மியாக இருக்குது. அப்போ திணற பட்சத்தில் என்ன பண்ணுறதுன்னா, இந்த இந்த கட்டமைப்பு, இந்த சைடு எம்ஜிஆர், இந்த சைடு விஜய், நடுவில் விஜய். இப்போ நம்ம எதை பற்றி பேசுகிறோம்? கட் அவுட்டு, நடிகர், பேனர், இதை தான் அவர் விரும்புகிறார், இதை தான் அவர் பண்ணுறார். சம்டைம்ஸ் இதில் ரிஸ்க் என்னென்னா, கொள்கை பேசுகிறவனோ சிந்திக்கிறவனோட இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அது எடுபடும் மக்கள்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு சில நேரத்தில் எம்ஜிஆர் அவர்களுக்குமே அது எடுபட்டுச்சு. எம்ஜிஆருக்கு எப்படி எடுபட்டுச்சுன்னா, ஒன்று இந்த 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 நடிகர்ன்ற அந்த கட்டமைப்பு எம்ஜிஆர் அவர்களை பார்க்க, இன்னொன்று தானம் தர்மம் பண்ணுறது. யாராக இருந்தாலும் ஏதோ போய் பார்த்தா, தலைவர் போய் பார்த்தா ஏதோ செய்வார், ஏழையோட பிரச்சனை புரியும். இந்த இந்த விளம்பரம் இருக்குது பாருங்கள், இந்த விளம்பரத்தை தாண்டி நாலு பேருக்கு உதவி செய்யணுன்ற அந்த எண்ணம், இதெல்லாம் இருந்ததுனால தான் எம்ஜிஆர். விஜய் என்ன பண்ணுறாரு, இதை இதை அறுவடை செய்யணும். அதேமாதிரி விஜயகாந்த் கோவக்காரர், ஆனால் குணத்துக்கு சொந்தக்காரர், யார் போனாலும் சாப்பாடு போடுவார் ரயில்வேல. அப்போ இங்கேயும் கொஞ்சம் இருக்குது, இதையும் கொஞ்சம் உருவு, இது ரெண்டுத்தையும். ஏன் உங்களுக்கு பெரியார் காமராஜர் பத்தாதா? அதில் அண்ணாவை விட்டுட்டாங்க, நல்ல வேலை அண்ணா எங்கய்யா தப்பிச்சிக்கினாரு.
கொள்கையோட கொள்கை தலைவர்களாக
எங்க அதாவது இங்கே பாருங்க, ஒரு சூட்சமம் பாருங்க. அதாவது காமராஜர் போன்ற ஒரு ஒரு நேர்மையானவர் த யாரு இல்லையா?
இல்லை, அண்ணா வழியில தானே போறாரு, அண்ணா வழியில தானே விஜய் சொல்றாரு, அண்ணா வழியில தான் மக்களை சந்திங்க.
அண்ணா பேர் அவர் உச்சரிக்கிறது இல்லையா அவ்வளோவா? அண்ணா பேர் அதிகமாக. சரி, அண்ணாவோட கொள்கைகள்லாம் ஒரு நாள் கேளுங்க. பெரியார் அப்படின்றவாங்க டக்குன்னு ஈஸி. பெரியார் வந்து அண்ணாவை விட கொஞ்சம் வசதி, நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கலாம். அண்ணா அது அப்படி கிடையாது. அண்ணானா வந்து நீங்கள் குடும்ப அரசியல் பண்ண முடியாது, மதுவை எதிர்த்து பேசணும், புரியுதுங்களா? அப்புறம் தமிழ் தேசிய உணர்வும் அதில் வரும், கஷ்டம். பெரியார் வந்து சுலபம், அதனால் பெரியார் ஈஸியாக எடுத்துக்கிறார். அது பெண் வாக்காளர்களை பொறுத்தவரையிலும் பெரியார் வந்து எடுபடும். அப்போ அவர் பாருங்கள், விஜய் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி ஒவ்வொன்றா எடுத்துன்னு வர்றாரு. மேபி நாளைக்கு ஐயா அப்துல் கலாம் போட்டும் வைக்கலாம். ஆமாம், எனக்கு ஓட்டு தேவை இல்லை, நாளைக்கு ஜிம்மு பக்கத்தில் இருந்தால் தான் அர்னால்டு படம் கூட வைப்பாங்க. ஏன்னா ரெண்டு விஷயம், ஒன்று போய் கொள்கை பேசி ஊர் ஊராக ஆளுகின்ற அரசை குறை சொல்லி, இல்லை மோடி அவர்கள் இதிலெல்லாம் தப்பு பண்ணார், இந்த மசோதாவில் அயோக்கியத்தனம் நடக்குது, தப்பு நடக்குது, நீதிமன்றம் இதில் சரியாக கேள்வி கேட்கல, நீதிமன்றமும் இதில் வந்து மக்களுக்கு உதவலை, இப்படியெல்லாம் பேசி அரசியல் பண்ணுறது ஒன்று. இல்லையா பாதிக்கப்பட்ட மக்கள், அது வந்து ஒரு புயலாக இருக்கலாம், ஒரு நிவாரணம் இருக்கும், நேராவோ இல்லை கட்சிக்கு அது அது ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவு இல்லை.
அந்த மாதிரி பண்ணி பண்ணுறது ஒன்று. இல்லை ஆளுகின்ற அரசை வந்து தீர்க்கமாக குறை சொல்லி, இல்லைனா வந்து வழக்காடு மன்றத்தில் அவங்க மீது கேஸு போட்டு, இல்லை ஊழல்களை எதனா வெளியில் கொண்டாந்து அதை வைத்து அரசியல் பண்ணி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான பாலிடிக்ஸ். பேனர் வைக்கிறது ஈஸியாக இல்லையா? பேனர் வைக்கிறது நாளைக்கு. அதனால் இன்னொரு இதில் எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, நடிகர் ரெண்டு பேர் தானே வச்சிங்க, அம்மையார் ஜெயலலிதாவும் நடிகை தானே. அப்போ ஆம்பளை நடிக்கிற ஒரு மாதிரி பார்க்குறீங்க, பெண் நடிக்கிற ஒரு மாதிரி பார்க்குறீங்க, அப்படி நான் புரிஞ்சுக்கிட்டுமா?
இல்லை, அதிமுகலேருந்து ஒருத்தர் தான், எம்ஜிஆர் மட்டும்தான்.
அப்போ அப்போ அப்படி அப்போ ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தர். அப்போ உங்கள் கட்சிக்கு என்ன இருக்குது? சரி ரைட்டு, இப்போ மேபி ஓகே உங்கள் கட்சிக்கு ஓகே நீங்கள் வைங்க, அதெல்லாம் வேணான்ல. சரி, நான் வந்து அதை வந்து வரவேற்கிறேன் தான். ஏன் அப்படின்னா அது அவரோட இஷ்டம். அவருக்கு எம்ஜிஆரை பிடிக்குது ஏற்றுக்கிறாரு, அவருக்கு விஜயகாந்தை பிடிக்குது ஏற்றுக்கிறாரு.
அந்த கட்சி சார்ந்தவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்பா உனக்குன்னு சொந்தமாக எதுவுமே இல்லையாப்பா, எல்லாத்தையும் இங்கேருந்து உருவுற அங்கேருந்து உருவுற, அப்புறம் அண்ணன் சீமான் கேட்குற மாதிரி எதனா தெளிவாக சொன்னால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அமைதியாக இருக்கிறேன். இது பட் சி பட் நான் அகெயின் இதெல்லாம் சொல்கிறது வந்து இது வந்து வாக்காளர்கள்கிட்ட எந்த அளவுக்கு எடுபடும் தெரியாது. இந்த போஸ்டர் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, ஜிகினா வேலை காட்டுறது எடுபடும். கருத்து பேசுறதுன்றது அறிவாளிகள், சிந்திக்கக்கூடியவர்கள், அது வந்து நாள் ஆகும். எல்லாரும் உடனே வந்து சிந்திக்க மாட்டாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுறாரு, எதுக்கு பண்ணுறாருன்றது பார்க்கும்போது ஒரு அவர் வந்து இதற்கு வந்து பதில் சொல்லணும், இந்த கேள்விக்கு வந்து விடை சொல்லணும்னா ரெண்டு பேர். ஒன்று அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. எப்பா என்னப்பா ஏதோ நடிக்கிற பாட்டு போடுற பிரேக் டான்ஸ்லாம் ஆடுறன்னு பார்த்தா எங்களுக்கு இருக்கிறது ஒரு தலைவர் பொன்மனச்செம்மல், அந்த போட்டோவை எடுத்துன்னு போயிட்டு எனக்கு வர ஓட்டெல்லாம் நீ எடுத்துன்னு போயிட்டா எங்கள் நிலைமைன்னு அவர் கேட்கலாம். இல்லைன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், தம்பி நீ வந்து ஒன்று என் கூட வரியா இல்லையானு சொல்ல மாட்டேன்ற, ஏற்றுக்கிறமா இல்லையானு சொல்ல மாட்டேன்ற, உன் கதை என்னன்னே தெரியல, நைட்டானால் அரசியல் பற்றி பேசவும் மாட்டேன்ற, ஆனால் கேப்டன் படத்தை வண்டி வச்சுக்கிற என்னதான்ப்பா உன் பிரச்சனைன்னு அவங்க கேட்கலாம். இல்லை கூட்டணி எதனா இருக்கா சொல்லு. இல்லை கேப்டனை வந்து நீ நீ நான் என்ன கேட்குறேன்னா, இது சுயநலமா இல்லையா? இன்னொரு பார்வையை பாருங்க. உண்மையிலே இவங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னா அன்னைக்கு அஞ்சு தலைவர்கள்னு உங்கள் கூட ஐடியா கொடுத்த சிகாமணிகள் இருந்தாங்களே, பெண் தலைவர்களெல்லாம் வச்சிங்களே, அந்த போஸ்டர் இன்றைக்கும் இருக்கும். எத்தனை பேரை வைக்க போறீங்க? என்னோட கேள்வி, எத்தனை பேர்? எப்படி இப்படியே போயிடுச்சுன்னா இங்கே ஒரு ரெண்டு பிட்டு, அங்கே ஒரு ரெண்டு பிட்டு, இதில் ரெண்டு அப்படின்னா இப்போ இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதிமுக தான் ரெண்டே பேர். ஒன்று இந்த சைடு எம்ஜிஆர், இந்த சைடு அம்மையார் ஜெயலலிதா, வேலை முடிஞ்சுது. திமுகவுக்கும் அந்த லிஸ்ட்டு பெருசாகினே போகுது. பெரியார்லேருந்து ஆரம்பித்து, அண்ணாலேருந்து ஆரம்பித்து, கலைஞர், அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின், பெருசாக போகுது லிஸ்ட்டு. விஜய் இதை விட பெருசாக போகிறாரு. விஜய்க்கு வந்து நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்லேருந்து தான் இனிமேல் ஃபோட்டோவே எடுக்கணும். ஆனால் சுற்றி பேனர் பேனராக இருக்கும். விஜயகாந்த் இந்த சைடு கமலும் வைக்கணும். சரி, இவர் எதுக்கு பண்ணுறாரு இதெல்லாம்? நடிகர் வந்து அரசியலில் வரலாம். அவர் அரசியலில் வந்து ராஜ்யசபா வரலும் வந்திருக்காரு. அப்போ நான் எப்படி கமல் போ பேனரும் வைக்கணும் விஜய்? அப்புறம் இதெல்லாம் பண்ணிவிட்டு நாளைக்கு எங்கள் ஐயன் திருவள்ளூருக்கு வைக்கலைன்னா இது வந்து இன துரோகம். நான் நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக பார்ப்பேன். ஏன்னா தமிழ் தான் பேசுகிறோம். இவ்வளோலாம் பார்க்கும்போது நம்ம இன்றைக்கி பேசுகிற மொழி அன்பு தமிழ், அதில் இல்லாத இலக்கியம் இல்லை. ஒரு திருவள்ளூருக்கு ஒன்று வைங்க, கம்பருக்கு ஒன்று வைங்க, அப்படியே போக வேண்டியதானே. ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க. இது என்னென்னா யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி இந்த பேனரையும் வைப்போம், அப்போ நம்ம அதிமுக ஓட்டு ஆல்ரெடி திமுக எதிர்ப்பு ஓட்டு நமக்கு வருது சொல்கிறாங்க, இதையும் வச்சா எம்ஜிஆரோட ஃபாலோவரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து பாராட்டினார், பேசினார்னா அவர் மனப்பூர்வமாக பேசினார், ரைட்டுங்களா? எம்ஜிஆர் வழியில் விஜயகாந்த் போனார்னா ஆமாம் போனார். எதில் போனார்? சாப்பாடு விஷயத்தில் போனார். எல்லாரும் ஒரே மாதிரி வயிறார சாப்பிடணும், யாரும் பசி பட்டினியோட போகக்கூடாதுன்னு எம்ஜிஆர் அவர்கள் எப்படி பேசுவாங்களோ அந்த அந்த ஒரு மாதிரி ஒரு தானம் தர்மம்லாம் பண்ணுவார், அதே மாதிரி பண்ணார் விஜயகாந்த். அதனால் விஜயகாந்த் வந்து அடையாளப்படுத்திக்கிறதோ இல்லை பாக்கியராஜ் அடையாளப்படுத்திக்கிறதோ எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. எதுவுமே பேசினது கிடையாது. நீங்கள் எங்கன்னா எம்ஜிஆரை பாராட்டி ஒரு பேசின மாதிரி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, அதுவும் ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது இப்போ எம்ஜிஆர் ஆகட்டும் விஜயகாந்த் ஆகட்டும் மக்களை போய் சந்திச்சாங்க. இப்போ ஒரு மக்களை சந்திச்ச தலைவர்களோட புகைப்படங்களை புகைப்படங்களை வச்சு இந்த அரசியல் எடுபடுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அதனால தான் கட் அவுட் வச்சுக்கிறோம் நாங்கள். ஆமாம், இதுதானே அதுதானே இங்கே பிரச்சனையே.
அண்ணா வழியில போகிறோம்,
யாருன்னா ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் இருப்பான், சுயேட்சையாக ஜெயிச்சிருப்பான். அவங்க போயிட்டு அவன் ரோட்டில் வந்து குடி தண்ணி பிரச்சனை, இல்லை வந்து சாலை பிரச்சனை, இல்லை நாய் கடிக்குதுன்னா அந்த கவுன்சிலர் உதவி பண்ணுவான். ஒரு நல்ல எந்த கட்சியும் சேராதுன்னா அவனை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதில்ல. காசு வாங்காத ஒரு ஒரு போலீஸ்காரர் எங்கன்னா வந்து சைக்கிளில் போயிருப்பார், இன்னமும் லஞ்சம் வாங்காமல் இருப்பார், பத்து காசு வாங்காமல். அதாவது பிணங்களை வந்து காசு வாங்காமல் அடக்கம் பண்ணுற வெட்டியான்களும் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் இருக்கிறாங்க. நல்ல மாணவர்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்க வாத்தியார் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தானே சமுதாயத்தில் ஹீரோ நம்ம. ஆனால் அவங்களெல்லாம் இது பண்ணுறதில்ல. விஜய், ரஜினி, கமல், அது மாதிரி இப்படி தானே போகுது. சூர்யா, ஆர்யா. அப்போ இந்த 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 மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான்லாம் போய் சந்திக்க மாட்டேன், நான் போஸ்டர் கட் அவுட் வச்சு பேனர் வச்சு நீங்கள் வந்து என்ன சந்திங்க.
ஆனால் அந்த நம்பிக்கை எப்படி பார்க்குறது? ஆட்சி நம்ம தான் பிடிக்க போகிறோங்கிறாரு, நாலு முறை தான் வெளியே வந்திருக்கிறாரு, கொள்கை தலைவர் புகைப்படங்களை தான் வைக்கிறாரு, மக்களை போய் சந்திக்கல, ஆனால் ஆட்சியை பிடிப்பேன்னு உறுதியாக சொல்கிறாரு.
நீங்கள் ஆட்சியை பிடிப்பீங்கன்னா சுற்றி சுற்றி உங்கள் போஸ்டர் உங்கள் பேனரெல்லாம் பெருசாக வச்சுருக்கணும். அவ்வளோ நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு எதுக்கு கொள்கை தலைவர், உங்களுக்கு எதுக்கு எம்ஜிஆர் படம், விஜயகாந்த் படம்? ஏன்னா எல்லாருக்கும் இந்த லெகசின்னு ஒன்று ஆங்கிலத்தில் இருக்குது. இப்போ மாயாவதி எடுத்திங்கன்னா அவங்களுக்கு உண்டான தலைவர். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தலைவர் பின்னாடி இருந்து அப்படி அந்த பாரம்பரியம். இப்போ ஐயா காங்கிரஸ் கா தோழர்கள் எடுத்திங்கன்னா ஐயா காமராஜர் அவர்லேருந்து அந்த மாதிரி இருக்குது. சரி, கொள்கை தலைவர் தானே காமராஜர் உங்களுக்கு. திருச்சி சிவா ஏசி வைக்கிறத பற்றி பேசினார். ஏசி வந்து ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் போட்டு கொடுத்தாங்க. எங்கள் கொள்கை தலைவரை பற்றி பேசினதுக்கு நீங்கள் எதுவும் சவுண்டே விடலை. நான் என்ன சொல்கிறேன்னா, அறுபத்தேழு எழுபத்தேழுலாம் ஹிஸ்ட்ரி புக்கில் கேள்வி கேட்டால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஏதட்டும் கேள்வி பதில். இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு காணா போய்க்குது தேர்தல் ஆணையத்தில். எங்கே உங்களோட கூக்குரல்? இன்றைக்கி தீர்ப்பு போ இன்றைக்கி இன்றைக்கி அமித்ஷா பண்ண போகிறாரு. இதெல்லாம் இதெல்லாம் நாட்டில் நடக்குது தெரியுமா? ஏங்க, பாலிடிக்ஸுன்றது ஃபுல் டைம் விஷயம். நிறைய பிரச்சனை வரும், நிம்மதியாக இருக்கவே முடியாது. அண்ணன் சீமான் பாருங்கள், தூக்கமே போயிடுச்சு, பத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, எனக்கு இல்லாத தூக்கம் உங்களுக்கு யாருக்குமே கிடையாது இனிமேல்ட்டுன்னு பண்ணுறாரு. அரசியல் அப்படி இருக்குங்க.
ஆனால் அவ்வளவு கூட்டம் மதுரையில், பிரம்மாண்டமான கூட்டம்,
ஆமாம், மதுரையில் கூட்டம் வருமே. எங்கள் ஐயா கள்ளழகர் ஆற்றுக்கு போவார்.
இளைஞர்கள் இவ்வளோ.
நான் என்ன சொல்கிறேன்னே, மதுரையில் கூட்டம் சேர்க்கறது சுலபம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆடல் பாடல்லாம் ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமான மக்கள் நாங்கள், குஷியாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். எங்கள் ஐயா ஆற்றுக்கு கள்ளழகர் போட்டோம், கூட்டம் எப்படி வருதுன்னு பாருங்கள். கள்ளழகரை விட கூட்டம் வந்துருமா விஜய்க்கு?
அதனால் அதெல்லாம் வந்துங்க கூட்டம் வரும். சரி, நீங்கள் மதுரை மதுரைன்னு பேசுகிறாங்க திருப்பி திருப்பி. மதுரையில் விஜய் நிற்பாரா? எந்த தொகுதியில் நிற்பார்? பிடிஆர் எதிர்த்து நிற்பாரா? இல்லை மூர்த்தி எதிர்த்து நிற்பாரா? இல்லை ராஜன் செல்லப்பாவை எதிர்த்து நிற்பாரா? இல்லை எங்கள் அண்ணன் செல்லூர் ராஜ் எதிர்த்து நிற்பார்? செல்லூர் ராஜெல்லாம் நின்னா வீடு வீடாக போய் அழுது காலில் வந்து என்ன தோக்கடிக்க இதை மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ஓட்டாளரும் போய் கட்டி பிடிச்சி அழுவார். விஜயால் பண்ண முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுக்கங்க. ஆர்பி உதயகுமார் அப்போது இல்லை சரி, கரூரில் போயிட்டு செந்தில் பாலாஜி எதிர்த்து விஜய் நிற்பாரா? நான் இன்னும் பெரிய சப்ஜெக்ட்டுக்கெலாம் போகல, சின்ன சின்ன பேர் தான். இல்லை விராலிமலையில் விஜயபாஸ்கர் எதிர்த்து போய், பழைய சுகாதாரத்துறை அமைச்சர் தான், புதுக்கோட்டையில் போய் நில்லுங்க, இல்லை அது விராலிமலையில் போய் நில்லுங்க. அதாவது டெரெயின்லாம் டஃப்பாக இருக்குது. இவங்க நினைக்கிற மாதிரி வந்த உடனே உடனே அமைச்சராகிறது, உடனே வந்து அமைச்சரவை அமைக்கிறது, முதலமைச்சராகிறது, அதெல்லாம் வந்து இல்லை. அது இல்லைன்றது புரிஞ்சுக்கினதுனால தான் இப்போ ரெண்டு எக்ஸ்ட்ரா போஸ்ட் இருக்குது. ஐயா எம்ஜிஆர், இந்த சைடு கேப்டன் விஜயகாந்த். எதுக்கு? அதில் கொஞ்சம் வந்ததுன்னா நம்ம அப்படியே சிட்டிங். ஏன்னா ஆல்ரெடி பேசுறதில்ல, பிரச்சாரம் பண்ணுறதில்ல, ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, திமுக கொள்கை ரீதியாக எதிர்க்கிறீங்களா, ரைட்டு. ஏன் உங்கள் வழக்கறிஞர் பிரிவு எதுவுமே கேஸே போட மாட்டேங்குது? நீங்கள் கோர்ட்டுக்கு போனதெல்லாம் எதுக்கு போனீங்க? எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேறாங்க போராட்டம் பண்ண, எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க பேசுறதுக்கு, எங்களுக்கு காவல்துறை வந்து வழி கொடுக்கல, இதுக்கு தானே போனீங்க. பொது பிரச்சனைக்கு, மக்கள் பிரச்சனைக்கு ஒன்று ரெண்டு போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் பேசு பொருளாகவும் ஆகல, இன்னும் அது அதன் அடிப்படையில் தீர்ப்பும் வரல. சரி, எத்தனை ஊழல் அந்த விஷயத்தை உங்கள் ஐயா எடுத்துகிட்டு வந்து வெளில விட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட என்னோட நோக்கத்தை புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. விஜய் இன்னும் நல்லா பேசணும், விஜய் இன்னும் நல்லா செலவு பண்ணணும், விஜய் இன்னும் நல்லா மக்களை பார்க்கணும். அதுதான் மக்கள் விரும்புகிறாங்கன்றதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் உக்காந்துக்கிட்டு வெறும் போஸ்டர் விட்டுக்கிட்டு பிரேக் டான்ஸ் ஆடிக்கின்னு அங்கே டைலாக் விட்டு அப்படி போட்டுட்டு ஆள போகிறான் தமிழ்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு இப்படி இப்படி ஓடுறது, துண்டை போடுறது, இதெல்லாம் படத்தில் நிறைய சீன் பார்த்துருக்குறோம். அரசியல் திரை வேற, தரை வேறு. அந்த நிதர்சனத்துக்கு அவர் இன்னும் வரலை. இன்னமும் அந்த செட்டு போட்டு ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி பண்ணினுக்கிற அந்த செட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள நம்பினா நான் சொன்ன மாதிரி இன்னும் போஸ்டர் இன்னும் அதிகமாயினே போகும், பேனர் அதிகமாக பண்ணும். திடீர்னு எங்கன்னா ஒரு கூட்டத்தில் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவருக்கும் ஐயா காமராஜருக்கும் வித்தியாசம் தெரியாமல் யாருன்னா கழக நிர்வாகி பேசிட்டாங்கன்னா சர்ச்சையாகி போயிடும். இது கூடவா தெரியல அப்படின்னு பொங்கிருவாங்க. ரெண்டும் அவங்களுக்கு பிடிக்கும், ரெண்டு பேரையும். ஆனால் பேரை மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்களே, கொள்கையை மாற்றி மாற்றி பேசிட்டா, அதனால் கொஞ்சமாக வச்சுக்கிறது நல்லது. ஆல்ரெடி அஞ்சலை அம்மாள் இருக்கிறாங்க. எங்கே அதை தீ தவெக நிர்வாகி விட்டு அஞ்சலை அம்மாளை பற்றி கொஞ்சம் பேச சொல்லுங்கள். இல்லை அவங்க வேறு யாருன்னா நேசிக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் பேச சொல்லுங்கள். இப்போ நாம் தமிழர் கட்சியில் விட்டிங்கன்னா பத்து நிமிஷம் தானே, பத்து நாள் பேசுகிறோம், அதுக்கு தானே இருக்கிறோம் அப்படின்வாங்க. இப்போ வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? மக்கள் பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் பேசணும். அதான் இந்த போஸ்டரு கட் அவுட்டு கலாச்சாரத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு மக்கள் கிட்ட போய் அதை விட கூட்டத்துக்கு வரவங்களுக்கு ஏதோ சாப்பாடு பிரியாணி வாங்கி போட்டால் அதை வந்து நிறைய பேர் கேவலமாக சொல்லுவாங்க. குவாட்டருக்கும் கோழி மக்களுக்கு பிடிக்குது வந்து வாங்கிட்டு போகிறாங்க. உங்ககிட்ட இருக்குதுல காசு, அரசியலுக்கு நீ என்ன சேவை செய்வ வந்த? அப்போ அரசியலுக்கே வர வேணாம், என்ஜிஓ நடத்திட்டு உதவி பண்ணிட்டு போகலாம். கேன்சர் ஆஸ்பத்திரி திறக்கலாம், இலவச மருத்துவக் கல்லூரி திறக்கலாம், இலவசமாக வந்து பள்ளிக்கூடங்கள் திறக்கலாம், இலவசமாக வந்து இது ஸ்போர்ட்ஸு ட்ரைனிங் கொடுக்கலாம், இலவசமாக எவ்வளோ பண்ணலாம், சோறாக்கி போடலாம் எங்கள் ஐயா வள்ளலார் பண்ண மாதிரி. அதே மாதிரி இல்லை வந்து கோயில் ஒன்று தனியாக காசு போட்டு கட்டிட்டு இலவசமாக சிறப்பு தரிசனம் கிடையாது எதுவுமே, என் இங்கே வந்து எல்லா வழிபாடும் சமம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்தில் மக்கள் இலவசமாக ஒரு தேட்டர் கூட கட்டி விடலாம். எல்லாரும் ஆயிரரூபா எட்நூறுரூவா கொடுத்துலாம் பார்க்க முடியாது. இலவசமாக இப்போ விஜய் வந்து சம்பாரிச்சார், ஆனால் இலவச விஜய் தேட்டர் ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஒரு படம் பார்க்கலாம், நீ இப்போ படம் பார்ப்போம், விஜய் படம் தான் போடும், சேவை பண்ணலாம். அதுக்கு கட்சி தான் தொடங்கணும்னு இல்லை. அப்போ உங்களுக்கும் ஒரு கதை இருக்குது, உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது தீவிர அரசியலுக்கு வாங்கன்றதான் நம்மளோட பார்வை. மாநாட்டில் என்ன பேச போகிறாருன்னு பார்க்கணும். நம்மளும் வெயிட்டிங், அவர் சார் என்ன பேசுகிறாரு. ஏன்னா நமக்கு வந்துங்க அரசியல்வாதி யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தோல் உரித்து காட்டிக்கிட்டே இருக்கணும். இவங்க இதான் இதான் இதான்னு. அப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து என்னென்னா, சரி இந்த பத்திரிகைக்காரன் வேலையை செய்கிறான் அப்படின்னு. இப்போ இது இப்போ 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 இவர் வேறு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. பஸ்ஸில் இருக்கிறக்கிட்ட சொல்லுவாங்க, ஏன்னா எம்ஜிஆர் போஸ்டர் பெருசு பெருசாக வைக்கிறாங்கண்ணே, நம்மளை விட கூட்டம் நேரம் எதுக்கு அவங்க வைக்கிறாங்க, கண்டிப்பாக கூட்டணி வேணா வர மாட்டேன்றா, ஆனால் எம்ஜிஆர் போஸ்டர்னு அவங்களுக்கும் கோவம் வரும் இல்லையா? இப்போ எங்கள் அண்ணன் ஜெயக்குமார்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பார், சார்பட்டா பரம்பரை அது இதுன்னு போட்டுன்னு எம்ஜிஆர் பேக்ரவுண்டில் இருக்கிற ஃபோட்டோலாம் எடுத்து போடுவார் பாருங்க. இது நல்லா ஜாலியாக இருக்கும். அரசியலுக்கு வந்து ஒரு ஒரு ருசிகரமாக இருக்கும்.
ஒருபுறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிப்புன்னு விஜய் அடுத்தடுத்த மாநாடை போடுறாரு. இன்னொரு புறத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இருக்கும் பொழுது அவருடைய அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸை கொண்டு செலுத்தி இடையூறு ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அந்த டிரைவரை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிலாம் குற்றச்சாட்டு வருது. அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து யதார்த்தமாக ஒரு ஒரு இயல்பான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அதாவது சமூகத்தில் வந்து
இல்லை, அடுத்த முறை ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஆம்புலன்ஸ் அந்த டிரைவரை
இல்லைங்க, நீங்கள் யோசிங்க. இப்போ நம்ம பேசும்போதே நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, இல்லை நான் ஒரு பதில் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் ஒரு சட்டத்தில் ஒரு விஷயம் மறக்குது, இல்லை ஒரு ஒரு பேர் மறக்குதுனாமே தடுமாறும், ரைட்டா? இப்போ இயல்பாக பார்க்கணும் எதையுமே. ஸோ ஒரு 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 குறைஞ்சபட்சம் எவ்வளோ பேர் கூடுவாங்கன்னு நினைக்கிறீங்க ஒரு கூட்டத்துக்கு? ஒரு நம்பர் சொல்லுங்கள். ஒரு இருபதாயிரம், ஆ இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கூடலாம் இல்லை குறையலாம், இல்லை ஒரு முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. முப்பதாயிரம் பேர் நடுவில் அவர் வந்து மனப்பாடம் பண்ணியோ இல்லை துண்டு சீட்டை வச்சோ இல்லை அவருக்கு தெரிஞ்ச அரசியலையோ யதார்த்தமாக பேசுகிறார். அவர் வந்து பெரிய பேச்சாளர் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் கோர்வையாக இன்றைக்கி அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, இது இருக்குது, இலவச திட்டம் இருக்குது, அம்மா உணவகம் இருக்குது, கிளினிக், ஏதோ ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது Y Y Y Y Y Y Y நீங்கள் ஆம்புலன்ஸ் விட்டீங்கன்னா அவர் கணக்கு கரெக்டாக சொல்கிறாரு. இது இருபது கூட்டத்துலேருந்து முப்பது கூட்டம் நான் பார்த்துட்டேன், இதே மாதிரி கூட்டத்தில் விட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதை சீரியஸாக பார்க்காம இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயம் பார்ப்போம். அந்த கோவம் வந்து நியாயமான கோவம்.
இல்லை ரோட்டில் நடத்தும் போது ரோட்டில் தானே ஆம்புலன்ஸ் போகும்னு கேள்வி வைக்கிறார்.
இப்போ இல்லை ரோட்டில் தான் ஆம்புலன்ஸ் போவோம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது நாம் தமிழர் கட்சியில் சாட்டை முருகன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார் நேற்று நைட்டு, ஏன் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் போடுற கூட்டத்துலலாம் ஆம்புலன்ஸ் போகல? அது கூட உதயநிதி அவர்கள் வந்து ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கன்ற மாதிரி தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ரைட்டா? நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக ஒரு யதார்த்தத்துக்கு வருவோம். ஆம்புலன்ஸில் வந்து போகும்போது கோல்டன் அவர் என்று ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இருபதாயிரம் பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் ஆம்புலன்ஸை உள்ளே விட்டிங்கன்னா அங்கே வந்து கண்டிப்பாக டைம் தான் ஆகும். ஒரு வண்டி ஆம்புலன்ஸ் வந்து எண்பது கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டரில் போகணும். ஒரு இப்போ ஹைவேல நம்மக்கிட்ட டோல் காசு என்னன்னு சொல்லி வாங்குறாங்க, பறக்கும் சாலை, விரைவு சாலை, வேகமாக போகிற சாலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊருக்குள்ளே, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே, மார்க்கெட்டுக்குள்ளே விடாமல் அவுட்டரில் விட்றாங்க. ஆனால் அது வேகமாக தான் போகிறோம், டிராஃபிக்கில் மாட்டாமல். அப்போ அதே பொருள் தானே ஆம்புலன்ஸ் விஷயத்துலேயும் வரும். அப்போது ஆம்புலன்ஸ்க்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஆம்புலன்ஸ் வருதுன்னா காவல்துறையோட மெத்தனம் தான் இது என் பார்வையில். வாக்கியில் வாங்கி, வாக்கி டாக்கியில் வாங்கி, இப்போ ஆம்புலன்ஸ் ஒன்று வருது, ஒன் not eight வருது. சி இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி ஹைவேல பேசல. அந்த பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, ஏன்னா சாதனம் ஆல்ரெடி கொஞ்சம் கூட்டம் இருக்கணும், அது இல்லாமல் கொஞ்சம் கூட்டம் சேர்க்கணும், அவங்களுக்கு அவங்க பிரச்சனை கூட்டம் சேர்க்கணும். அந்த கூட்டத்துக்கு நடுவில் நீங்கள் ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு ஒய் ஒய் ஒய்ன்னீங்கன்னா அதான் அவர் டென்ஷன் ஆகுறாரு. அடுத்த முறை ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா ஆம்புலன்ஸ்லேயே பேஷண்ட் ஏற்றின்னு போகிற மாதிரி வர வச்சுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு யதார்த்தமான அரசியல்வாதிங்க, புரியுதுங்களா? அவரை வந்துட்டு நீங்கள் அவர் ஃப்ளோவில் இருந்து தான் பார்க்கணும். அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர், இது கண்ணியமாக மிரட்டுறாரு. அவர் நிறைய முறை அவர் டென்ஷன் ஆகிட்டாருன்னா அந்த மாதிரி பேசக்கூடியவர் தான் இருக்கட்டும்.
முதல்வரா முன்னாள் முதல்வராக இருந்தவர் ஒரு ஆம்புலன்ஸ் மிரட்டுற துணியில
அதனால நானும் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு சரி. இன்னொரு கேள்வி கேட்க இல்லை இன்னொரு கேள்வி கேட்கிறாரு அவரு, யாருன்னா இடிச்சு கிடிச்சு புயிச்சு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு?
பொது இடத்துல மிரட்டுற மாதிரி பேச
சரி, நீங்கள் அதோட சீரியஸ்னஸ் யோசிக்கணும்.
வழி விட்டுட்டா போ, இல்ல வழியை விட்டுட்டா போக போகுது.
ஏங்க நான் அதாங்க, எல்லா நீங்கள் மாநாடுக்கு போயிருப்பீங்க, நிறைய மாநாடு, ரைட்டுங்களா? எந்த கட்சி மாநாடு இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு கூட எடுத்துக்கோங்க, குடி எதிர்த்து ஐயா மருத்துவர் பேசிட்டு இருப்பார், குடிச்சிட்டு அங்கே இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்படி குடிச்சிட்டு இருக்கவங்க கிட்ட போயிட்டு அது ஆம்புலன்ஸ் வருதா என்ன வருது, கூட்ட நெரிசல் இருக்குங்க. அந்த நெரிசலில் இல்லை ஒரு சின்ன ஒரு ஒரு ரோட்டில் ஒரு கார் பிரேக் டவுன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நேரம் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிற இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ், நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்குன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவங்க மனப்பாடமாக சொல்கிறாங்க இந்த தெருவில், அதாவது எதுவுமே வந்து வெளியில் அவுட்டர் ரோடு இருக்குது. இப்போ அவர் வந்து ஒரு சில இடத்துல கும்பகோணத்துலலாம் பேசினப்ப கூட வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தான் போய் பேசுகிறாங்க, அதாவது மார்க்கெட்டுக்குள்ளே போய் பேசுகிறாங்க. மார்க்கெட்டுக்குள்ளே போய் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இருக்கான்ற அந்த சந்தேகம் எனக்கும் இருக்குது. அப்போ இதில் நான் என்ன பார்க்குறேன்னா, இதை அரசியல் பண்ணாமல் போலீஸ் என்ன பண்ணணும்னா வாக்கியில் வாங்கி ஆம்புலன்ஸ் எந்த தலைவரும், இப்போ அண்ணன் சீமான் அவங்க கட்சியிலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேசும்போதெல்லாம் கூட இதே மாதிரி ஆம்புலன்ஸ் போகுது ஆமாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இப்ப திமுக தான் திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்கன்னு சொல்ல
நான் என்ன சொல்கிறேன்னா, ஆம்புலன்ஸில் போகிறவங்க சீக்கிரம் போகணும் ஆஸ்பத்திரிக்கு. பொதுக்கூட்டம் வழியாக போனால் சீக்கிரம் போக முடியுமா? யதார்த்தமாக பேசுவோம். ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. இப்போ சீமான் அண்ணன் பேசுகிறாரு, ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. இல்லை அண்ணன் திருமாவளவன் பேசுகிறாங்க, இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த வழியாக ஆம்புலன்ஸ் போச்சுன்னா அது வந்து அதை டிவைட் பண்ணி போகிறதுன்றதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடும். அந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்கள் கிரீஸ் சேனல் அவுட்டர்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற சாலையில் வாக்கியில் வாங்கி ஒரு மூணு பேரை போட்டு காவல்துறையை போட்டு கிளியர் பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆம்புலன்ஸ் போயிடும். உள்ள நோக்கமும் நிறைவேறிடும். அந்த அந்த பேஷண்ட் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஆம்புலன்ஸில் போய் பிரச்சனை விமர்சனம். இப்போ இன்னொன்று யோசிங்க, இப்போ இவர் சொல்லிட்டாரு அடுத்த முறை ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னான்னு. இப்போ ஆம்புலன்ஸ் போகுது. பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும்? திமுக தலைவர் ஒவ்வொரு நாளும் கெஞ்சாத குறையாக சொல்கிறார், நம்மவர் என்ன பிரச்சனை பண்ணுவீங்களோ பயமாக இருக்குன்னு பார்த்தா ஒரு சைடு கிட்னி திருடு, ஒரு சைடு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு பாக்ஸிங் போடுறான், கஷ்டம். அதே மாதிரி நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஏ அப்பா அடிக்காத தம்பி, அடிக்காத அடிக்காத, இவர் தான் கோவப்பட்டார். உடனே என்ன சொல்கிறார், அடிக்காத அடிக்காத போட்டோ விடு, நம்பரை குறிச்சிக்கொன்றார். எதுக்குன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. மாப் சைக்காலஜி ஒரு மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நீங்களே சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏன்னா அவன் வேறு மனநிலையில் இருப்பான், காதில் கேட்காது. ஒரு ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னாவே அவன் ஒரு மாதிரி தாந்தோணித்தனமாக நடப்பாங்க. இதனால தான் பயந்துக்கிட்டு எந்த பொதுக்கூட்ட கட்சி போட்டாலும் நிறைய பேர் பாருங்க சட்டர் மூடிடுவாங்க, இல்லைன்னா சட்டர் லைட்டாக திறந்து வச்சிருப்பாங்க. எது ஆனால் டப்புன்னு மூடின்னு ஓடிடுவாங்க வியாபாரிகள். அப்போது இதெல்லாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா ஆம்புலன்ஸ் பிரச்சனையை அரசியலாக்காமல் அதை தவிர்த்துட்டு காவல்துறை என்ன பண்ணணும்னா எந்த பொதுக்கூட்டம் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போ எப்படி எல்லா வண்டியும் டைவெர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த வண்டியை சிறப்பாக விரைவாக போகிறதுக்கு அவங்களுக்கு கிளியரன்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவரும் ஹாப்பியாக ஓட்டின்னு போயிடுவார், எடப்பாடி பழனிசாமியும் டென்ஷன் ஆக மாட்டார். அதுக்கப்புறம் வேறு எந்த தலைவர்னா வந்தாலும் இப்போ அவங்களும் பார்ப்பாங்க, நாளைக்கு நீங்கள் கூட்டம் போகும்போது ஆம்புலன்ஸ் போதா இல்லையா. இப்போ இதை வச்சு ட்ராமாலாம் நடக்கும் பாருங்கள். என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நாளைக்கு டிஎம்கே ஆளுகின்ற அரசாக இருக்கு இல்லையா, காவல்துறையோட ஒத்துழைப்பு இருக்கும். என்ன பண்ணுவாங்க, லைனில் வச்சு இவர் பேசிக்கிட்டே இருப்போம். அப்போ ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கன்னா சொயின்னு போயிடும் ஆம்புலன்ஸ் நடக்கும்ல. அந்த வீடியோ எடுத்து போடுவாங்க. யார்? கட்சிக்காரங்க போட்டு பார்த்தீங்களா, இதுதான் திமுக பீரியடில் ஆம்புலன்ஸ் போன வழி, இது அண்ணா திமுக கூட்டத்தில் வழி. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் அரசியலா? மக்கள் பிரச்சனை நிறைய இருக்குது. அதனால் இதை வந்து ஆம்புலன்ஸ் விஷயத்தை இதோட, ஏன்னா அதில் போகிறது வந்து உயிர், அது அதனுடைய நோக்கம், ஆம்புலன்ஸோட நோக்கம் வந்து உயிர் காப்பாற்றுறது. அதை நீங்கள் அரசியலாக்குனீங்கன்னா அதனுடைய நோக்கம் வந்து பாதிக்கப்படுன்றது என்னோட குறைந்தபட்ச புரிதல். அதனால் இனிமேல் ஆம்புலன்ஸ் வந்து அவர் கோவப்பட்டது நியாயங்க எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா அவருக்கு சந்தேகம் வருது, ஒரு மனுஷன் எந்த தொகுதியில் போய் நின்னாலும் ஒய் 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 ஒய்னு அவர் இது மாதிரி காட்சி நான் மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்கல, எனக்கா நடக்கிற ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை நீச்சியாக அவர் கேட்குறாரு. மேபி உண்மையிலே கூட ஆம்புலன்ஸு பேஷண்ட்டில் தான் போயிருப்பாங்க. அப்போ அதுக்கு மாற்று வழி, மாற்று சிந்தனை யோசிக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. ரெண்டு கட்சிகளையும் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரு ஆம்புலன்ஸை வச்சு சண்டை போடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டால் அது வந்து காவல்துறைக்கு தான் அது சர்க்கிள். ஏன்னா இந்த இரண்டு பெரிய கட்சிகளுமே அதை தாண்டி மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அந்த புரிதலில் இருந்தால் பார்க்கணும். ஒருத்த ஆம்புலன்ஸ் உள்ளே போகுது வருதுன்றதுக்கு வேண்டியெல்லாம் சண்டைலாம் நடக்கக்கூடாது.
நன்றி. நான் நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.